திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உனை தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உனை தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உளத்துளன் பிண உறைவிடம் அறிகிலன் விருப்பொடும் சிகரம் வலம் வருகிலன் உவப்பொடும் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. உளத்துளன் பிண உறைவிடம் அறிகிலன் விருப்பொடும் சிகரம் வலம் வருகிலன் உவப்பொடும் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடமிசைவர் கருத்த வெஞ்சின மரளிதன் உழையின கதித்தடந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கனைத்தெழும் பகடது பிடமிசைவர் கருத்த வெஞ்சின மரளிதன் உழையின கதித்தடந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கலக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்துணைந்துள முழு பொழுதளவை கொள் கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. கலக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்துணைந்துள முழு பொழுதளவை கொள் கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. வினை தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்து மெய் உகுததை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமன் புரிவேல. வினை தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்து மெய் உகுததை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேல. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளை முகடுழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளை முகடுழுநர் விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே.
மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுக டுழுநறை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினந்தினந்தது மறைமுகின் முறைகொடு புனஞ்சொரிந்தலர் பொதியவி னவரொடு சினத்த நிந்தனை செழுமுனி வரதொழ மகிழ்வோனே. தினம் தினந்தது மறைமுக நிரைகொடு புனச்சொரிந்தலர் பொதியவி னவரொடு சினத்த நிந்தனை செழுமுனி வரதொழ மகிழ்வோனே. தெனந்தெனம் எனவரி அளிநறை தவிட்ட அன்பொடு பருவுயர் பொழில்திகழ் திருப்பரங்கிரி தனிலுறை சரவண பெருமாளே. தெனந்தெனம் எனவரி அளிநறை தவிட்ட அன்பொடு பருவுயர் பொழில்திகழ் திருப்பரங்கிரி தனிலுறை சரவண பெருமாளே. களக்குறும் செயல் ஒழிவற அழிவுறு கருத்துணைந்துள முழுபொழு தளவைகொள் கணத்தில் என்பர மயில் முதுகினில் வருவாயே. களக்குறும் செயல் ஒழிவற அழிவுறு கருத்துணைந்துள முறுபொழு தளவைகொள் கணத்தில் என் பயமற மயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமற மயில் முதுகினில் வருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.